Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு குட்டி கதை தான் பார்க்க போறோம். கோபத்தோட கதை. ஒரு இளைஞனுக்கு அதிகமா கோபம் வந்துட்டே இருக்கும். அந்த பத்தின கதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு நாள் அவங்க அப்பா அவனிடம் சுத்தியலும் கை நிறைய ஆணியும் கொடுத்தாரு. இனிமே கோபம் வந்துச்சுன்னா எல்லா வீட்டின் பின்னாடி சுவத்துல இருக்கு சுவத்துல போயிட்டு ஆணி அடிக்குமாறு கூறினார். முதல் நாள் பத்து ஆணி, மறுநாள் ஏழு, பின்பு அஞ்சு, ரெண்டு என படிப்படியா ஆணி அடிக்க கோபம் குறைஞ்சிட்டே வந்தது. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணி அடித்தான். மொத்தமாக நாற்பத்தஞ்சு ஆணிகள் அடித்துள்ளேன், இனி கோபம் வராது என அவன் அப்பாவிடம் கூறினான். இனிமே கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கி விடு என்றார். என்னைக்கு கோபம் வரலையோ அன்னைக்கெல்லாம் ஆணியை ஒண்ணுன்னா எடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாற்பத்தஞ்சு நாள்ல அடித்த ஆணிகள் பிடுங்கி விட்டன. எல்லாத்தையுமே பிடுங்கியாச்சு. திரும்பி அப்பா கிட்ட கூப்பிட்டு காமிச்சான். ஆணிகளை பிடுங்கி விட்டாய், சுவற்றில் உள்ள ஓட்டைகளை எல்லாம் என்ன செய்வ? உன் கோபம் இது போல எல்லாரையும் காயப்படுத்தி இருக்கும்ல. அந்த இளைஞன் அப்போ யோசிச்சு வெக்கத்துல தலை குனிஞ்சான். இந்த கதையில இருந்து நம்மளுக்கு என்ன புரியுது? கோவத்துல பண்ற ஒவ்வொரு செயலும் மத்தவங்களுக்கு அது காயப்படுத்தும்ன்றதுதான் இந்த கதையில நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம். எதையுமே யோசிச்சு பேசணும். கோவத்துல சட்டுன்னு எதையுமே பேசிடக்கூடாது. இந்த கதையோட ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.